சமாதானப்படுத்த டெல்லிக்கு பறந்த எடப்பாடி வாரிசு, நோ சொன்ன அமித்ஷா டீம், என்ன நடந்தது? இதை இப்படியே விடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, தொடர்ந்து இப்படி ரெய்டு அனுப்புனா எப்படிங்க நாங்கள் சமாளிக்கிறது? எங்களுக்கு ஒரு பெரிய டென்ஷனாக இருக்குங்க, மன உளைச்சலாக இருக்குங்க. நாங்கள் தேர்தல் களத்தில் தேர்தல் வேலையை செய்யலான் இருக்கிறோம், இப்போ நாங்கள் என்ன தான் பண்ணணும் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷனில் பதறி போய் தான் டெல்லிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய எடப்பாடி வாரிசு அமித்ஷாவை சந்தித்து அங்கே சமாதானம் பேசி எப்படியாவது இந்த பிரச்சனையை எப்படியே முடிச்சு விடலாம், அதற்கு நாங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்பதற்காக அமித்ஷானுடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கி பேசுவதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசு டெல்லிக்கு சென்றிருக்கிறார். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்தாரா சந்திக்கலையா, பேசினாரா பேசலையாங்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்ட். தனக்கு நெருக்கமான இடங்கள்ல உறவினர்கள் வீடுகளில் தொடர்ந்து இடி ரெய்டு, அமலாக்கத்துறை ரெய்டு போனதுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கும் ஒரு நெருடலான மனசுக்கும் சோகமான ஒரு சூழலுக்கு உள்ளாக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி வேற வழியே தெரியாம இதை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, நம்ம ஒரு சமாதானமாக போய் பேசி தான் ஆகணும், ஏன்னா இனிமே இதற்கு மேலே நம்ம பொறுத்து இருந்தால் நம்ம வந்து வெவ்வேறு மாதிரியான நமக்கு பல நெருக்கடிகளை கொடுப்பாங்க, வேணாம் நம்ம இதை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் சமாதானமாக பேசி முடிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசு டெல்லிக்கு போய் அமித்ஷா அவருடைய நேரத்தை கேட்டிருக்காங்க சந்தித்து பேசுவதற்காக. இந்த தகவலை அறிந்த அண்ணாமலை அவர் ஒரு வேற ஒரு விஷயமாக டெல்லிக்கு போறாரு. டெல்லியில வந்து அமித்ஷானுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக எடப்பாடி பழனிசாமி வாரிசு வந்திருக்கிற தகவலும் அண்ணாமலைக்கு தெரிய வருது. இந்த சூழல்ல ஏன் இவங்க இந்த வந்திருக்கிறாங்க, என்ன நடந்ததுன்றது அண்ணாமலைக்கு முழு விவரம் தெரிய வரவே இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கெங்க திருப்பி திருப்பி அமலாக்கத்துறை அனுப்பலாம், எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி எங்க கொடுக்கலாங்கிறது டெல்லி தலைமை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி தரப்புல வாரிசை அங்கே அனுப்பி சமாதானம் பேச போனா இங்க வேற ஒரு ட்விஸ்ட் நடக்குது. அண்ணாமலை வந்து தமிழகத்தின் மாநில தலைவராக தற்போது இருக்கிறார். அடுத்த மாநில தலைவர்கள் யார் வரப்போறாங்கிற பெரிய கேள்விகளும் தொடர்ந்து பல பிரச்சனைகளும் இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சூழல்ல அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏற்கனவே ஆகாது. அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கிற வரைக்கும் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லைங்க, எங்களுக்கு வந்து பிரச்சனை அண்ணாமலை தாங்க, எங்களுடைய பல விஷயங்களை எங்களை பற்றின முழு தகவல்களும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் எங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு. நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி இல்லைங்கிறதுக்கு பெரிய காரணமே அண்ணாமலை தமிழ்நாட்டில் தலைவராக இருக்கிறதாங்க எங்களுக்கு பெரிய பிரச்சனைங்கிறது ஏற்கனவே வெட்ட வெளிச்சமாக எடப்பாடி பழனிசாமி பல்வேறு நேரங்களில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த சூழலில் அண்ணாமலையும் வந்து இந்த இடத்த நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கணும், மீண்டும் நம்ம தமிழகத்தில் இரண்டாவது முறையாக மீண்டும் தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக நம்ம வரணும்னா இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசு அந்த தூதுவராக வந்திருக்கக்கூடிய அவங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து நம்ம வந்து அமித்ஷா கிட்ட பெற்றுத்தரணும், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் வாங்கி தரேன் உங்களுக்கு, அமித்ஷாவை நான் சந்திப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலையை சமாதானப்படுத்தினாலோ இல்லை எடப்பாடி பழனிசாமியை வந்து அவர் வந்து ஒத்துக்க வச்சாலும் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சந்திப்பு இருக்கும் அப்படிங்கிறதும், இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய வாரிசு வந்து டெல்லிக்கு போய் சந்திப்பதற்கும் இது இன்னொரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இந்த அமலாக்கத்துறை வந்து ரெய்டு அனுப்பி பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இதை சமாளிக்க முடியாமல் பல்வேறு தொழில்கள் இருக்குது, இனிமேல் அதெல்லாம் வந்து தோண்டி எடுத்தாங்கன்னா நமக்கு பல பிரச்சனைகள் வந்துடும் அப்படிங்கிறதுனால வாரிசை முன்னிலைப்படுத்தி தூதுவாக அனுப்பி சமாதானப்படுத்துவதற்காக டெல்லியில் முகாமிட்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய தூதுவர்கள், குறிப்பாக வாரிசு, அவரை வந்து அமித்ஷா வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டதுக்கு அமித்ஷா வந்து இப்போ பட்ஜெட்டில் பிஸியாக இருக்கிறாருங்க, அவரை சந்திக்க வாய்ப்பே கிடையாது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நேரத்தை இவங்க கேட்டதாகவும் அவர் நேரம் தற்போது கொடுக்காமல் வெயிட் பண்ண சொல்லி வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சிருக்கிற தகவலும் தான் இப்போது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணிக்கு நெருடலான ஒரு சூழல் இருந்த பழைய காலம் போய் இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்கு அச்சாரமாக பெரிய சூழல் உருவாகி கொண்டிருக்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒரு கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார், வலுவாக வைத்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறதெல்லாம் பொய்யுங்க. இன்னைக்கு வந்து தலைமை பொறுப்பில் இருக்கணும், நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஒற்றை நோக்கத்தில் தான் அதிமுக வழிநடத்துறாரே தவிர தொண்டர்கள் பலமோ வாக்காளர்கள் பலமோ ஒற்றுமையோ இதெல்லாம் நமக்கு பெருசு கிடையாதுங்க. நம்ம தலைமையில் இருக்கணுங்கிறதா எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு தலையாய பொறுப்பாக தலையாய எண்ணமாக இருக்கிறதே தவிர பொறுப்பாளர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியாக இருக்கிறாங்க. பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்கணுங்கிறது அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள்லாம் என்னங்க ஒரு பெரிய ஒரு ஒற்றுமையோட ஒரு எண்ணமாகத்தான் இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டையாக இருக்கிறார். ஆனால் இப்போ தொடர்ந்து அமலாக்கத்துறை ரெய்டு போகிறதுனால இனிமே இது வந்து இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, சமாதானமாக நம்ம போயிடலாம். ஆனால் இங்கே தடையாகவும் குறுக்கிட்டு நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது அண்ணாமலை தான். அண்ணாமலை பிரச்சனையை பாஜக மேலிடம் சால்வ் பண்ணாங்கன்னா நாங்கள் பாஜக கூட்டணிக்குள்ள வர்றோங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே இப்போ எடப்பாடி பழனிசாமி ரெடி ஆகிட்டார். இந்த சூழலை தான் அண்ணாமலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்துனா எங்க அண்ணா எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்குறதோ பாஜகனுடைய மாநில தலைவர் பதவி விட்டு கொடுக்கறது கிடையாது. பாஜகனுடைய கூட்டணி அதிமுக கொண்டு அதிமுக பாஜக கூட்டணி வர வைப்பதற்காக என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அது அமித்ஷானுடைய அசைவுகள் மூலிமா, அசைன்மெண்ட் மூலிமா எடப்பாடி பழனிசாமியை எப்படி பாஜக கூட்டணி கொண்டு வருவதற்குண்டான வேலைகளை செய்யணுமோ அந்த அசைன்மெண்ட்டை அண்ணாமலை சாதுரியமாக தெளிவாக காய் நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய தூதுவர்களை, வாரிசுகளை அமித்ஷாவை சந்திப்பதற்காக அமித்ஷானுடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொடுக்குறேன், நான் வாங்கி தரேன், உங்களுக்கு சந்திப்பதற்கு நான் நேரம் நான் வாங்கி தரேங்கிற ஒரு பொறுப்பு வந்து அவர் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இவங்களை இப்போ வச்சிருக்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போ அமித்ஷாவை சந்திக்க முடியாது அப்படின்னு டெல்லி தலைமை, டெல்லி அமித்ஷா டீம் ஏன் வந்து இவங்களை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சாங்கன்னா, நாங்கள் அப்பயே சொன்னோம் இல்லை, நீங்கள் கேட்டிங்களா? நாங்கள் எவ்வளோ முறை உங்களை நாங்கள் வந்து அழைத்தோம், எத்தனை முறை நாங்கள் வந்து அழைப்பு பேசுறதுக்காக கூப்பிட்டோம், நீங்கள் அதெல்லாம் அப்போல்லாம் காதில் வாங்கலை, இப்போ நீங்கள் வர்றீங்க, நாங்கள் இப்போ பிஸியாக இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நேரத்தை கேட்டோம், அந்த நேரத்தை கொடுக்காமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டதற்கு இதுதான் முக்கிய காரணம் சொல்கிறாங்க. டெல்லி பாஜக மேலிடம் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்த நேரத்தில் சமாதான பேச்சுவார்த்தை பேசுவதற்காக எடப்பாடி தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியவர்களும் எடப்பாடி வாரிசும் டெல்லியில் முகாமிட்டு அமித்ஷாவை சந்தித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசி சமாதானமாக போயிடலாங்க, நான் இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட டெல்லியில் முகாமிட்டு இருக்கக்கூடிய அதிமுக வட்டாரங்கள் முக்கிய புள்ளிகள் எடப்பாடி வாரிசு உட்பட பொறுத்திருந்து பார்க்கலாம்.